RJBalaji இயக்கத்தில் உருவாகி வரும் Karuppu படத்தில் நடித்து முடித்துள்ளார் சூர்யா. இந்த படத்தை ட்ரீம் வாரியர்ஸ் நிறுவனம் தயாரிக்க SaiAbhyankkar இசையமைத்திருக்கிறார். படத்தில் கதாநாயகியாக Trisha ஒப்பந்தமாகியுள்ளார். மற்ற முக்கிய கதாபாத்திரங்களில் நட்டி நட்ராஜ், சுவாசிகா மற்றும் RJBalaji உள்ளிட்டோர் நடித்திருக்கின்றனர். சமீபத்தில் படத்தின் டீசர் வீடியோ வெளியாகி கவனம் ஈர்த்தது. படத்தில் சூர்யா கருப்பு என்று சிறு தெய்வமாகவும் வழக்கறிஞராகவும் இரண்டு கதாபாத்திரங்களில் நடிப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த படத்தின் பணிகள் பெரும்பாலும் நிறைவடைந்து விட்டாலும் OTT மற்றும் சேட்டிலைட் வியாபாரம் நடக்காததால் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்படாமல் இருந்தது. ஆனால் படக்குழு ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் செய்ய திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்பட்டது. ஆனால் அதே தேதியில்தான் ரஜினிகாந்தின் ஜெயிலர் 2 ரிலீஸ் ஆக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதனால் கருப்பு படக்குழு தயக்கத்தில் இருந்த கருப்பு படக்குழுவுக்கு நிம்மதி ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் நேற்று ரஜினிகாந்த் தன்னுடைய ஜெயிலர் 2 படம் ஜூன் 12ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆகும் என தெரிவித்துள்ளார். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பு ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் என சொல்லப்படுகிறது.